தீபாவளி சீட்டு நடத்தி ரூபாய் 16,58,000 மோசடி செய்த தம்பதியை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான வானூர் நாராயணபுரத்தைச் சேர்ந்தவர் புருஷோத்தமன். தனியார் நிறுவன ஊழியரான இவர் இவரது மனைவி கீதாவுடன் இணைந்து தீபாவளி நகைச்சீட்டு நடத்தி வந்தார். சீட்டில் சேர்பவர்களுக்கு 2 கிராம் தங்க நாணயம், 10 கிராம் வெள்ளி மற்றும் 3000 மதிப்பிலான மளிகை பொருட்கள் வழங்குவதாக கூறினர். இதை நம்பி கரசூர் பகுதியைச் சேர்ந்த 132 பேர் ரூபாய் 16,58,000 வரை தீபாவளி சீட்டு கட்டியுள்ளனர். ஆனால் தீபாவளி பண்டிகை முடிந்ததும் அவர்கள் கூறியபடி பொருட்கள் எதுவும் வழங்கவில்லை. இதனை அடுத்து சீட்டு கட்டியவர்கள் புருஷோத்தமன் வீட்டிற்கு சென்று கேட்டபோது சில தினங்களில் தருவதாக கூறினர். இந்நிலையில் கணவன் மனைவி வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவாகினர். இதனால் பாதிக்கப்பட்ட சாந்தி என்பவர் அளித்த புகாரின் பேரில் சேதராப்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து புருஷோத்தமன், கீதா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.